அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே. நன்றி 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 நன்றி. எல்லாம் பிள்ளைய பார்த்தோன்னதான் மாப்பிள்ள. அண்ணே ஒரு சேர் மட்டும் சேர் தாளக்காரன் அண்ணே
ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருந்தா நாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்கும் வணக்கம். மைச்சட்டுக்காரனே, என்னண்ணே தனியா உட்காந்துருக்கீங்க?
ஏன் சேர்த்துட்டு உட்கார வைங்க.
உட்காந்துக்கோ. நல்லா இருக்கீங்களா? உங்க நாலு பேருக்கு வணக்கங்க.
வணக்கம்மா வணக்கம்மா.
என்ன மாமா வந்தோடனே இந்த இழு இழுக்குது, என்ன ஆச்சு?
அப்புறம் எல்லாம் ஒன்னே பார்த்தோன்னதான். ஹரிதரணி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
சுகமா இருக்கியா?
சுகமா தான் இருக்கீங்க. எனக்கு என்ன குறைச்சல்?
சுகமா இருக்கியா இல்லையா? முதல்ல நான் ஏன் தெரியுமா அழுத்தி அழுத்தி கேட்கிறேன்?
இருக்கேனே. ஏன்
நீ முதல்ல சுகமா இருந்தீனா தான் எங்க நாலு பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும்.
நான் ஏன் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கணும்?
நாடகம் கலாகாரம் போடணுமா இல்லையா?
நாக்க பிடிச்சு அறுக்க போறேன். மிருதங்கரனே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏன் சிரிப்பு?
அப்படிதான் பண்ணாப்ல, சும்மா நடிப்பு அம்பிட்ட.
மௌனமா சிரிப்பாரு, நடிப்பு. சும்மா இருங்க. எங்க அண்ணன் எங்க கூட பிறந்தாதான் அண்ணனா.
மாமா வா மாமா வணக்கம்.
நீ இதே வேலையா பொழப்பா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
அண்ணன் தானம்மா?
தாளக்காரே வணக்கம். தாளக்காரர் நல்லா இருக்கீங்களா? ஆடுறதுக்காரனே வணக்கண்ணே. யாரை தேடுறீங்க? உங்களை தாங்க.
வா சின்ன மாமா, விடுங்க மாமா, கோவப்படாதீங்க, உட்காருங்க மாமா.
ஏ எங்கேயா போற?
நீங்க அப்படியே பொசுக்கு பொசுக்கு கோவப்படுங்க, உட்காருங்க மாமா.
அண்ணன் சொன்னா வாசிக்க வராதா? அப்புறம் என்ன சொல்லணும்? சரி மாமா வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா? ஆட்டம் பாட்டம் மல்லி ஓடைதான் பக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம்.
ஆவாரம் பூவாக இல்லாம அன்ப கொடுத்து ஆவாரம் பூவாக இல்லாம ஆவாரம் பூவாக இல்லாம கச்சோட போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு துவச்சு தெளிச்சிருக்கு மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா, கால குளிருது கேட்கல நேரமல்ல நான் பார்த்தா தங்கமல்லே. நான் போறேன்
நீ போற
நான் போறேன்
நீ போற
நான் போறேன்.
அட போ சொல்லிக்கிறேன்.
யாராவது ஒரு ஆள் போய் தொலைங்க. அதானே, யாராவது போய் தொலைங்க.
சரி, நீ நீ போ, நீனே போமா.
எங்க போறது?
அதை பாட்டுறதா
அட ஏமாமா நீங்க வேற.
இருமாப்ப
ஏய், அவங்க போனா நீ வருவியா?
சும்மா துணைக்கு. அவ்வளவுதான்.
இதுக்கு துணைக்கு வரையா? எனக்கு தான் வருவாங்க. நான் போனேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால, நான் போற முன்னா நீ வாடி பின்னால, நான் போற முன்னா நீ வாடி பின்னா.
ஒரு முடிவை சொல்லி தொலை. என்ன அதே சொல்லி என்ன முடிவுதான்?
மாப்பிள அந்த பிள்ளைய பாட்டுல சொல்லிருச்சு. என்ன சொல்லுச்சு? எதுக்கு சொல்லுது? நான் போறேன் முன்னால நீ வாடி.
புடிச்சு நறுக்கி விட்டு போயிருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசுற வாய. நான் போறேன் முன்னால.
மிருதங்கார எவ்வளவு அமைதியா இருக்காரு. உன் வாயில என்ன வச்சிருக்க? ஆமா, தங்கச்சி வேணும், அதனால அமைதியா இருக்காரு. இல்லைன்னா வாய் திறந்துருப்பாரு. இல்ல நான் போறேன் முன்னால, நீ போற பின்னால, பேசாத கண்ணால என் மானியா காடி வாட்டர் வாட்டர் சிரிப்பது பிள்ளை இருக்கிறது நான போகுது என் மனசு பதறுது மிளகாயில தெரியும் அழகு மொத்ததுமே மனசு கொத்தி கொதிக்குது. ஊத்திக்கு மாமா ஒரு உண்டு
நல்லா இருப்ப,
ஊறுகாயா நான் இருக்கேன்.
உண்மையிலுமே சொல்றேன்.
என்ன மாமா?
நீ வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்னு சொன்னேன்.
இப்ப என்ன சொன்ன? ஒரு அவுன்ஸ் கூட கிடைக்க மாட்டேங்குது.
கன்றாவி அதையே ஞாபகப்படுத்துறீங்க. பாட்டு ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
பாட்டுல
எலுமிச்சம்பழம் வேணுமா, நான் தேங்காய் வேணுமா, கொய்யாக்கா வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி அவக்காய் பூண்டு புதி எட்டு பக்கம் ஒரு பேரு தொட்டு காதுங்க பக்கம் வந்து நின்னு பாரு சும்மா காதுங்க.
ஒரு ரவுண்டு ஒரு காயா
பர்பி பர்பிதா பாலக்காடு பர்பிதா சித்து சித்துதா காலத்து சித்துதா
பர்பி பர்பிதா பாலக்காடு பர்பிதா குல்பி குல்பிதா குத்தாலத்து குல்பிதா
லட்டு லட்டு தான் கிட்டதான் கிட்ட கிட்டதான் கிட்டனுக்கு கிட்ட பார்க்க பார்க்க போறோம் என்ன பார்த்தா போன நேரம் எனக்கு வேண்டிய நேரம் என்ன தொட்டா போன நேரம்.
ஏ செக்ஸ் பிகர் நீதான் அடி.
மரியாதையா மாமா மாமான்னு சொல்லிக்க, ஏதாவது வாயில வர வச்சிடாதீங்க.
நான் என்ன பண்ணேன்?
நான் தான் அந்த லைனை விட்டுட்டேன்னு வேற லைனை பாடிக்கிட்டு இருக்கேன்.
பாட்டுல இருக்கிறதுனால நான் பாடிட்டு இருந்தேன். பாட்டுலயும் அதுதான் வரும்.
கிடையாது, முதல் சரணத்துல இது வராது.
பாட்டுல செக்ஸ் பிகர் நீதான் அடின்னு வரும். அதுல பாட்டுலயும் குத்தம் இல்ல, உடனே பார்த்தேன் குத்தம் இல்ல. நல்லா இருக்க.
என்னமோ நாளைக்கு உங்க பொண்டாட்டி நம்பர் என்கிட்ட இருக்கு, போன் எடுத்து சொல்லி கொடுத்துருவேன்.
யாரு?
பொண்டாட்டி நம்பர்.
அது சரி.
எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்கா வேணும், கொய்யாக்கா வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா, எட்டு பக்கம் ஒரு காய தொட்டு பாருங்க, பக்கம் வந்து நின்னு பாருங்க.
மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் இருந்தேன்.
இந்த மாதிரியே படம் சரிப்பட்டு வராது, சுத்தப்பட்டு வராது.
சுத்தப்பட்டு வராத, அதனால போடுங்கிறேன்.
வேற மாதிரி தாக்கல மாத்தி போடுவோமா? என்னமோ பாட்டு பாடுறீங்க. கூடலூர் குண்டு மல்லி வட பிடிக்க வந்த மல்லி, கூடலூர் குண்டு மல்லி வட பிடிக்க வந்த மல்லி, ஆசை கொத்த மல்லி அம்மா குத்தம் தள்ளி, ஆசை கொத்த மல்லி அம்மா குத்தம் தள்ளி.
கூடலூர் கொண்டமல்லி மாட்ட பிடிக்க வந்தவன்
வேற மாதிரி போடுவோமா?
போடுங்கிறேன்.
நல்லா இருக்கும்.
வாங்கலையோ இருக்கா?
வேணுமா? இல்லை, வித்து போயிருச்சு
அதான் நல்லா இருக்கா. இந்த பிள்ளை எதுவும் சொன்னா நல்லா இருக்கும்பா, கொடுப்பா.
மாமா. இல்லையே மாமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்திருந்தாக்கலாம்ல, வித்து போயிருச்சு.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன
சாமிக்கு நம்ம உண்டியல வெட்டி போட்டு
எதுக்கு நான் செருப்படி வாங்குறேங்க?
சேர்ந்து போங்கிறேன்.
நான் செருப்படி வாங்குறேங்க.
போடுகிறேன்.
நல்லா இருக்கும் வாங்கலையோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும், ஓஹோ ஓஹோ நல்லா இருக்கும், ஓஹோ ஓஹோ நல்லா இருக்கும்.
வாங்கலையோ நல்லா இருக்கு.
போட்டேன் போட்டேன். என்ன ஊரை ஏமாத்த பாக்குறேன் நீனு?
கிடுக்கு கிடுக்குன்னு ஆடுது. ஏன் மாமா
இந்த பாரு, ஊரை வேணா ஏமாத்தலாம், எங்க நாலு பேர்த்தையும் ஏமாத்த முடியாது. என்ன நீ ஆடுற? நானும் வந்தாலும் பாக்குறேன் மாப்பிள, இந்த பிள்ளை எப்படி மாடிட்டு இருக்கு? சீக்கிரம் குழி மாதிரியே புழுக்கு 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 ஆடு.
இருக்கிறத வச்சுதான் ஆட்ட முடியும், இல்லாட்டி கடனை வாங்கிட்டு வர முடியும்.
கொண்டே முடியும். எங்க பாரு, இந்த வேலைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி ஆடல் பாடல பெரிய டான்ஸ் மாஸ்டர் தெரியுமா?
ம் தெரியும் தெரியும்.
இந்த ஆட்டம் எப்படியாரு நான் உனக்கு சொல்லித்தரேன். முதல்ல நேராக போ, முதல்ல மைச்சட் காத்த இல்ல, இங்க நேரா போமா, போ போ போ, சீக்கிரம் போ.
சொல்லுங்க மாமா. எங்க எங்கேயா? ஐயோ இன்னைக்கு
கரல புதி நேரம் நின்ட்டியா? இந்த கையை இப்படி மேல தூக்கிக்க, இந்த கையை இப்படி கீழே வச்சுக்கிட்டு தம்பி போடுங்க அடியா. அப்படியா
மாமா எனக்கு கூட உங்களுக்கு சூப்பரா இருக்கு.
நானும் வந்தது பக்கம் சீக்கிரம் குழி மாதிரியே புழுக்கு.
இப்ப என்ன அது மாதிரி ஆட்டணுமா?
நீ சரியா ஆடியா நான் பாக்குறேன். மாமா உனக்காண்டி பாட்டு வச்சிருக்கேன், இப்ப பாரு பாரு, இந்த பாரு பாரு. 1 1 3 கிலோ ஆக மொத்தம் 6 கிலோ. என்ன பண்ணப்ப என்ன பண்ண?
இல்ல மனுஷனா என்னையா ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஊரா ஒரு அரைக்கு
நான் தப்பா பண்ணிட்டேன் உங்களுக்கு.
அநியாயமா பேசுறீங்க மாமா, அநியாயமா பேசுறீங்க.
சரி கரெக்டா பாருங்க, சரியா? போ.
கரெக்டா பாடுறீங்களா? நீ பாடவே வேணாப்பா, நல்லா இருப்ப.
அட உன் கை கால அத்தா தான் சொன்னேன், 1 1 3 கிலோ இருக்குன்னு.
கை காலையா? நானும் அதுதான் சொன்னேன். நான் மட்டும் வேற
சரி போங்க. நான் சொன்ன மாதிரி ஆடி வரேன். இப்ப என்கிட்ட கரெக்டா இருந்தா அப்படியே கேளு. லாஸ்ட் ஃபைனல் டச் கேளு. இப்படி அப்படி கொடுங்கண்ணா, போடுங்க. ஐத்தல்ல கடிபீனு பத்திரி பெரிய சிலுக்கு தங்கச்சி எப்படி புழுக்குங்கிறீங்க? டேய் நல்லா கேளு.
ஆடு தானே ஆட்ட மாட்டேனா வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்றேன்.
ஃபைனல் டச்சு ஃபைனல் டச்சு சீக்கிரம் ஆடிவா.
ஐயே
1 1 அரை கிலோ ஆக மொத்தம் 1 கிலோ.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்போட்டா பாருங்க சார், 50 ரூபா பாருங்க சார். வண்டி அரை மணி நேரம் நிற்க பாருங்க சார். அரை கிலோ சப்போட்டா சப்போட்டா சப்போட்டா.
ஏன் அப்படி வித்துக்கிட்டு இருக்க கூறு போட்டு?
அதான் நீ இப்படி குடுக்கணும் உடனே இந்த கொரோனா காலத்துல வேலை இல்லாம இருந்தல்ல, அப்ப நானும் மாப்பிள்ளை எல்லாம் அந்த குட்டியா நில வியாபாரம்.
அந்த ஞாபகம் வந்துருச்சு. புலந்துருவேன் புலந்து.
ஆயா அவர் அதை கேட்கல, அரை கிலோ சப்போட்டா வெளியில சப்போட்டான்னு கேட்கிறாப்புல.
அரை கிலோ சப்போர்ட் நீ வேற.
நீ பேசாமே இரு, நீ பேசாத. வேற மாதிரி போடுவோம்.
போடுங்க.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தது வேலைக்கு சொல்லலாமா?
மடித்து போடுமாமா, மத்தத வெளியே கொள்ளலாமா?
அப்பா ஹரிதரணி, நீ உட்கார்ந்து ஆடுறப்ப பாவாடை தடுக்குது.
ரெண்டு பேரும் உட்கார.
நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆமா மாமா.
நான் என்ன சொல்றேன்னா, எது எது நம்ம ஆடுறப்ப இம்சையா இருக்கோ அதெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிருங்கிறேன்.
ம் உண்மைதான். ஐயோ உண்மைதானா?
என்ன உண்மை?
சி என்ன சொல்றீங்க?
பாவாடை டைட்டா இருந்துச்சுன்னா கழட்டி தூக்கி எறிஞ்சிட வேண்டியதானே.
மாமா கர்மம். ஏன் உங்க பேண்ட்டை கழட்டி கொடுங்களேன்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ வேணாம். சரி நம்மளே போட்டு சரிவிடாது. பாப்போம், கூப்பிடுவோமா? அவர் வேற பெரிய பாப்பன் வேற, கூப்பிடுவோமா? உரசுக்கும் சிமானே, உரசுக்கும் சிமானே வாசலுக்கு போனே அதை நினைக்கும் பொழுது மனசுக்கு சுகம் எடுக்கும் கதைகள் அறிவோம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.